இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய சிந்தனைக்கு நாம் முதல் வாசகத்தை எடுத்துக்கொள்வோம். இன்றைய முதல் வாசகம் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து நாம் வாசித்திருக்கிறோம். அந்த வாசகத்திலே வந்த நிகழ்வுகளை நாம் இன்றைய நம்முடைய வாழ்க்கையோடு இணைத்து கொஞ்சம் யோசிப்போம். ரெண்டு மனிதர்களை பற்றி பவுலடியார் பேசுகிறார். ரெண்டு மனிதர்கள். முதல் மனிதர், அந்த மனிதனால் இந்த உலகத்தில் பாவம் வந்தது அப்படின்னு சொல்றார். அந்த மனிதனால் உலகத்தில் பாவம் வந்தது, பாவத்தினால் இந்த உலகத்துக்கு சாவு வந்தது, அந்த சாவினால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் இறந்தனர். யார் அந்த மனிதர்? யாரு? ஆதாம். ஆதாமை பற்றி பேசுகிறார். இந்த ஆதாமினால் இந்த உலகத்தில் பாவம் வந்துச்சு. அவன் பாவம் செய்வதனால் அவன் இறந்தான். அவன் மட்டும் இறக்கவில்லை, இந்த மனித குலம் அனைவருமே இந்த பாவத்தினால் சாவை பெற்றுக் கொண்டார்கள். இன்னொரு மனிதனை பற்றி பேசுகிறார். இந்த மனிதனால் இந்த உலகுக்கு அருள் வந்தது, கிரேஸ், அருள் வந்தது. அந்த அருளினால் இந்த உலகம் வாழ்வு பெற்றுக்கொண்டது. அவருடைய வருகையினால், அவருடைய அருளினால் நாம் அனைவரும் வாழ்வை பெற்றுக்கொண்டோம். இந்த மனிதன் யார்? இயேசு. ஆக அந்த இரு மனிதர்களை பற்றி பவுலடியார் சொல்லுகிறார். ஒரு மனிதனால் சாவு வந்துச்சு, பாவம் வந்துடுச்சு. இன்னொரு மனிதனால் அந்த பாவம் போச்சு. அந்த பாவம் போக்கி நமக்கு ஆண்டவர் வாழ்வை கொடுத்தார். அடுத்த வித்தியாசத்துக்கு போகிறார். அடுத்த வித்தியாசம் என்னவென்றால், இந்த முதல் மனிதன் கடவுளுடைய கட்டளையை கடைபிடிக்கல. கடவுளுடைய கட்டளையை கடைபிடிக்காமல் அவன் பாவம் செய்தான். அவன் கடவுளுக்கு கீழ்ப்படியவில்லை. யாரு யார் கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியல? ஆதாம். இந்த பக்கம் வருகிறார் இயேசு. கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தார். கடவுளுடைய கட்டளைக்கு ஏற்றபடி கீழ்ப்படிந்து அவர் வாழ்ந்தார். அதனால் அவர் இந்த உலகத்துக்கு மீட்பை கொண்டு வந்தார். ஆக ஆதாம் கீழ்ப்படியல, இயேசு கீழ்ப்படிந்தார். இன்றைய முதல் வாசகத்தினுடைய மைய சிந்தனை கீழ்ப்படிதல்.
ஒருவனுடைய கீழ்ப்படிதலால் கீழ்ப்படியாமையால் வாழ்வு இழந்தோம், சாவு வந்தது. இன்னொரு மனிதனுடைய கீழ்ப்படிதலால் நாம் வாழ்வை பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லி முடிக்கிறார். இன்றைக்கு இந்த கீழ்ப்படிதலை பற்றி நாம் பேசுவோம், கொஞ்சம் சிந்திப்போம். நாங்கள் என்ன சின்ன பசங்களா ஃபாதர் கீழ்ப்படிவதற்கு? மனிதர்களுக்கு மட்டும் கீழ்ப்படிதல் அல்ல, கடவுளுக்கும் கீழ்ப்படிய வேண்டும். அதைத்தான் இன்றைய வாசகம் நம்மை அழைக்கிறது. இயேசுவில் பிரியமானவர்களே, கீழ்ப்படிதலால் வரக்கூடிய நன்மை என்ன, கீழ்ப்படியாமையால் வரக்கூடிய தீமை என்ன, இதை சொல்லி நான் முடிச்சிடறேன். முதல்ல கீழ்ப்படிதலால் வரக்கூடிய நன்மையை பார்ப்போம். கீழ்ப்படிதலால் வரக்கூடிய நன்மை பார்ப்போம். பொதுவாக துறவிகள், குருக்கள் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஓஸ், ஃபைனல் ஓஸ், அவருடைய ஆர்டினேஷன் சமயத்தில் ஒரு 3 வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. குருக்களுக்கு 2, துறவிகளுக்கு 3, சிஸ்டர்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஒன்று ஏழ்மை, இன்னொன்று கற்பு, மூன்றாவது கீழ்ப்படிதல். ப்ராமிஸ். தன்னுடைய தலைவர்களுக்கு, தன்னுடைய ஜெனரல் சுப்பீரியர்களுக்கு, சபை தலைவர்களுக்கு அவர்கள் கீழ்ப்படிதல் வேண்டும். மறைமாவட்ட ஆயருக்கு கீழ்ப்படிய வேண்டும். பிஷப் அழகாக சொல்லுவார் அந்த வசனம், எனக்கும் என் வழி வரும் ஆயர்களுக்கும் கீழ்ப்படி. எனக்கு மட்டும் கிடையாது, எனக்கு பின்னாடி வரக்கூடிய ஆயர்களுக்கும் கீழ்ப்படிய வேண்டும். அருள்தாஸ் ஜேம்ஸ் பிஷப் இருந்தார் மெட்ராஸ் டைசஸில். அவர் சொல்லுவார், இது பிராக்டிஸ் நடக்கும். அப்போ அவர் சொல்லுவார், எனக்கும் என் பின்வரும் ஆயர்களுக்கும் கீழ்ப்படிவீங்களா? பிராக்டிஸ் சமயத்தில், பூசையில் இல்லை, பிராக்டிஸில் தலையாட்டும் மண்டையாட்டும். எஸ், இன்னைக்கு மட்டும்தானே அப்படின்னு, இன்னைக்கு மட்டும்தான் கீழ்ப்படிவீங்க, சாமியார் ஆயிட்டு அதெல்லாம் நடக்காது. பிரியமானவர்களே, கீழ்ப்படிதலால் வரக்கூடிய நன்மை என்ன எடுத்துக்கொள்வோம். பிலிப்பியர்களுடைய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து நாம் வாசிப்போம்.
கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை.
வசனம் நமக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இயேசு பத்தி சொல்றார் பவுலடியார், கடவுள் வடிவில் விளங்கிய அவர் யாரு?
இயேசு.
ஐயோ, இயேசு.
இயேசு.
கடவுள் வடிவில் விளங்கிய அவர் அந்த கடவுளுடைய நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று ஒன்றாக கருதவில்லை. நான் கடவுள், கடவுளுடைய மகன், நான் இறைமகன் என்று அது ரொம்ப கெட்டியா பிடிச்சிருக்கணும், அதை விடவே மாட்டேன். ஒரு சில பேர்லாம் நம்ம ஊர்ல பார்க்க, நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்க்கலாம், அந்த போஸ்டிங்கெல்லாம் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க.
அந்த போஸ்ட், அந்த பதவி, அந்த நாற்காலி, அதிலிருந்து இறங்கவே மாட்டாங்க. அது ஏன் போஸ்ட், அது ஏன் சேரு. ஆண்டவர் சொல்றார், பவுலடியார் சொல்றார், இயேசு அந்த பதவியை கடவுள் வடிவில் விளங்கிய அவர் அதை இறுக்கமாக பிடித்து கொண்டிருக்க அவர் விரும்பல. அடுத்த வசனம்,
ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார்.
கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். எந்த அளவுக்கு கீழ்ப்படிந்தார், எந்த அளவுக்கு தாழ்த்தி கொண்டார்? முதல் வசனங்கள் சொல்கிறது, தம்மையே வெறுமையாக்கி கொண்டார். அப்ப கீழ்ப்படிதல் வேணும் அப்படின்னா தம்மை வெறுமையாக்கி கொள்ள வேண்டும். We should empty ourselves. எனக்குள்ள வைராக்கியம், எனக்குள்ள பெருமை, தற்புகழ் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கீழ்ப்படிய முடியாது. தம்மையே வெறுமையாக்கினார், அடிமையினுடைய வடிவை ஏற்றார். ஒரு அடிமைக்கு எந்த உரிமையும் கிடையாது. அடிமையினுடைய வடிவை ஏற்றார். கடவுளாய் இருந்த மனுஷனா வந்தாரு, மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு. கீழ்ப்படுதல் என்பது ஈஸியான விஷயம் கிடையாது. கீழ்ப்படுதல் என்பது அது ரொம்ப கஷ்டமான விஷயம். நம்ம விட்டுடணும், விட்டு கொடுக்கணும், அவர் சொன்ன நம்ம செய்யணும். கீழ்ப்படிதல் சாவை ஏற்கும் அளவுக்கும், அதுவும் சிலுவை சாவு, அவமானத்தின் சின்னம் சிலுவை, சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு அவர் கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார்.
தம்மையே தாழ்த்தி.
அப்ப இயேசு கீழ்ப்படிந்தார். அவர் உபை பண்ணார். யாருக்கு? தன்னுடைய தந்தையான கடவுளுக்கு அவர் கீழ்ப்படிந்தார். சரி, ஆண்டவர் இயேசு கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படிதலினால் ஏற்படக்கூடிய நன்மை என்ன? என்ன ப்ராஃபிட், என்ன பயன்? அடுத்த வசனம்,
எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி
இயேசு தன்னுடைய தந்தையான கடவுளுக்கு கீழ்ப்படிந்ததால் தந்தையான கடவுள் என்ன பண்றாரு? அவரை மிகவே உயர்த்தினார். இயேசு கீழ்ப்படியலனா இயேசுவை ஆண்டவர் உயர்த்திருக்க மாட்டார். இயேசு தன்னுடைய தந்தைக்கு கீழ்ப்படிந்ததால், கடவுளுக்கு கீழ்ப்படிந்ததால் அவரை மிகவே உயர்த்தினார். மேலான இடத்தை கொடுக்கிறார், உயர்ந்த இடத்தை கொடுக்கிறார். அப்ப முதல் விஷயம் என்னன்னா, யார் தங்களுடைய பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் கடவுளுக்கும் கீழ்ப்படுகிறார்களோ அவர்களை கடவுள் மிகவே உயர்த்துவார், மிகவே உயர்த்துவார். ஒருவேளை மனிதர்கள் உயர்த்தவில்லை, மனிதர்கள் மிக மேன்மையாக அவர்களை உயர்த்தி பேச மாட்டாங்க என்றாலும் கடவுள் அவர்களை உயர்த்துவார். ஏனென்றால் கீழ்ப்படிந்த இயேசுவை தந்தையான கடவுள் உயர்த்தினார், மிகவே உயர்த்தி
எப்பெயருக்கும் மேலான பெயரை
எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார்.
அவருக்கு அருளினார்.
இந்த உலகத்திலேயே எல்லாருக்கும் மேலான பெயரை இயேசு கீழ்ப்படிதலால் பெற்றுக்கொண்டார்.
ஒருவேளை நாம் கீழ்ப்படுகிற போது மற்றவர்கள் நம்மை பார்த்து இலக்காரம் செய்யலாம், நகைக்கலாம், ஒபே பண்றதை பார்த்து நகைக்கலாம், கேலி பண்ணலாம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில அவர்தான் மிக உயர்வாக இருக்கிறார். யார் கீழ்ப்படுகிறாரோ அவர் கடவுள் அவரை உயர்த்துகிறார். இது கீழ்ப்படுகிறவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய சன்மானம். கடவுளுக்கும் சரி, 10 கட்டளை சொல்லக்கூடிய 4வது கட்டளை தாயும் தந்தையும் மதித்து நட என்னது? நான் ஒபே பண்ண மாட்டேன், நான் கீழ்ப்படிய மாட்டேன், ஆனால் மதிப்பேன். அது ஒத்து போகாது, அது லாஜிக் கிடையாது. ஆக நான் மதிப்பது என்பது அவர்கள் சொல்படி கேட்பதுதான் மதிப்பது. அப்பா அம்மா நான் மதிக்கிறேன்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு நான் கீழ்ப்படிந்து போக வேண்டும், அவங்களை நான் கீழ்ப்படிந்து போக வேண்டும், அவர் சொல்வதை நான் கேட்க வேண்டும், அவர் சொல்வதை நான் செய்யணும், அதான் கீழ்ப்படிதல். ஆக கீழ்ப்படினால் வந்த பயனை பார்த்து ஆண்டு உயர்த்துவார். உங்களுக்கு ஆண்டுடைய கிருபை வேணுமா? ஆண்டுடைய ஆசீர்வாதம் வேணுமா? உங்களை ஆண்டு மிக உயர்ந்த அளவில் வைக்கணுமா? மேலான அளவில் உங்களை வச்சு அழகு பார்க்கணுமா? உங்க பெயரை இந்த உலகமெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டுமா? நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். ஆண்டவருக்கும் சரி, நம்முடைய பெரியவர்களுக்கும் சரி. கீழ்ப்படிஞ்சு அப்படியே அமைக்கிடுவாங்க ஃபாதர், எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு மண்டையாட்டிட்டு இருந்தா நம்மளை வளர்ச்சியை அடைய விட மாட்டாங்க. இருக்கலாம், இந்த உலகத்தின் பார்வையில் கீழ்ப்படுகிற போது நமக்கு வளர்ச்சி இருக்காது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை உயர்த்துவேன். மனிதன் உங்களை அடக்கி வைத்தாலும் அமுக்கி வைத்தாலும் உங்களை வளர்ச்சி அடையாமல் இருக்க வைத்தாலும் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஆண்டவர் உங்களை மேன்மைக்கு கொண்டு வருவார். அது கோழைத்தனம் அல்ல. கீழ்ப்படிதல் என்பது கோழைத்தனம் அல்ல. பயந்தாங்கோலி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கோழைத்தனம் அல்ல கீழ்ப்படிதல், புண்ணியம். அது கடவுள் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய புண்ணியம். கீழ்ப்படியாமையினால் வரக்கூடிய ஆபத்து என்ன? கீழ்ப்படியாமையால் வரக்கூடிய ஆபத்து என்ன? சாமுவேல் புத்தகம் 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். அது நீளமான ஒரு பகுதி, நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லி நிறைவு செய்கிறேன். சவுல் மன்னனாக இருக்கிறார், சவுல் அரசனாக இருக்கிறார். அவனுக்கு ஒரு செய்தியை கடவுள் சாமுவேல் வழியாக சொல்லி அனுப்புகிறார். என்ன செய்தி அப்படின்னா, நீ உன்னுடைய படைகளை எல்லாம் கூட்டிட்டு அமலேக்கியர் அவங்களோடு போய் சண்டை போடு, போர் செய்.
ஏன் போர் செய்யணும்? அதுக்கும் காரணத்தை சொல்றாரு. போன ஞாயிற்றுக்கிழமை முதல் வாசகத்துல வந்த நிகழ்ச்சி தான் அது. மோய்சன் என்ன பண்ணாரு? போன 2-3 நாளைக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை வாசகம், அந்த பையன் கரெக்டாக சொல்றான். என்னடா பண்ணாரு மோய்சன்? கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ணார். மற்றவங்க என்ன பண்ணாங்க? படை வீரர்கள் கீழே சண்டை போட்டிருந்தாங்க, பள்ளத்தாக்குல சண்டை போட்டிருந்தாங்க. யார் கூட சண்டை போட்டாங்க? அமலேக்கியர்களோடு சண்டை போட்டாங்க. ஏன் சண்டை போட்டாங்க அப்படின்னா, இஸ்ராயல் மக்கள் எகிப்து தேசத்திலிருந்து கானான் தேசத்துக்கு போகணும். அவங்கள போக விடாம அமலேக்கியர்கள் தடுத்தாங்க. அதனால் அந்த சண்டை வந்துச்சு. இப்போ ஆண்டவர் சாமுவேல் கிட்ட சொல்றாரு, என்னுடைய மக்கள் மோயிசனோடு கானான் தேசத்துக்கு போகும்போது இந்த அமலேக்கியர்கள் தடுத்தாங்க, அதனால இப்ப நீ போய் சண்டை போடு, திருப்பி போய் சண்டை போடு, நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். சாமுவேல் வந்து சொல்றாரு சவுல் கிட்ட. இப்ப ஆண்டவர் சொல்லிட்டாரு, போய் செய். சவுல் தன்னுடைய படைகளை எல்லாம் கூட்டிக் கொண்டு போகிறார். ஆனா ஒரு கண்டிஷன் கொடுக்கிறார் கடவுள். சாமுவேல் சவுல் கிட்ட சொல்றாரு, நீ ஜெயிச்சிடுவ, அதெல்லாம் சந்தேகமே கிடையாது. நீ ஜெயிச்ச பின்னாடி எல்லாரையும் சாகடிச்சிடணும். மன்னன், அந்த நாட்டு ஆண்கள், அந்த நாட்டு பெண்கள், அந்த நாட்டு பிள்ளைகள், குழந்தைகள், பாலகர்கள், குழந்தைகள், அந்த நாட்டினுடைய ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள், கழுதைகள் எல்லாத்தையும் சாகடிச்சிடு, எதையுமே திருப்பி கொண்டு வராத. ஆக்சுவலா போருக்கு போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, போரிலே ஜெயித்தவர்கள் அந்த நாட்டினுடைய செல்வங்களை அவங்க நாட்டுக்கு கொண்டு போவாங்க. நம்ம நாட்டு செல்வங்களை யார் கொண்டு போனது? பிரிட்டிஷ்காரன். அது ஜெயிச்சது கூட அடையாளம், அவங்க நாட்டு சொத்து நமக்கு. அது யூத நாட்டிலும் நடந்தது, இஸ்ராயல் மக்கள் வாழ்க்கையில் நடந்துச்சு. ஆனா இங்க என்ன சொல்றது கடவுளைனா, எதையுமே கொண்டு வராத, எல்லாத்தையும் போட்டு புதைச்சிரு, சாகடிச்சிரு, யாருமே கொண்டு வரக்கூடாது. அப்ப இந்த கட்டளையோடு தான் சவுல் போகிறார், வெற்றி அடைகிறார். வெற்றி அடைகிற போது எல்லா மனிதர்களை, ஆண்களை சாகடிச்சிட்டாரு, பெண்களை சாகடித்தார், குழந்தைகளை சாகடித்தார், சிறு கை குழந்தைகளை சாகடிக்கிறார். ஆனால் அந்த நாட்டு மன்னனை சாகடிக்கல, அவனை கைது செய்து கொண்டு வருகிறார்கள். அதோடு அந்த நாட்டிலே இருந்த ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள், கழுதைகள், இது எதெல்லாம் நல்ல கொழுத்து போயிருந்ததோ, நல்ல வலிமையோடு இருந்துச்சோ அதெல்லாம் கொண்டு வந்தாங்க தங்களுடைய நாட்டுக்கு. இந்த செத்தது, நொந்து போனது, உடஞ்சி போனது, நோய்வாய்ப்பட்டது, இந்த விலங்குகளை எல்லாம் சாகடிச்சிட்டாங்க. இப்போ வீட்டுக்கு வராங்க, நாட்டுக்கு வராங்க. இப்போ ஆண்டவர் அதை பார்க்கிறார். சாமுவேல் கிட்ட சொல்றார், சவுல் என்ன பண்ணிருக்கான் பாத்தியா, அவனை மன்னனாக்கியதுக்காக நான் மனம் வருந்துகிறேன். படிப்போம் 10வது வசனம்.
15ஆம் அதிகாரம் 10வது வசனம்.
அப்போது ஆண்டவரின் வார்த்தை சாமுவேலுக்கு அருளப்பட்டது. அவர் கூறியது, சவுலை அரசனாக்கியதற்காக நான் வருந்துகிறேன். ஏனெனில் அவன் என்னை பின்பற்றாமல் விலகிவிட்டான், என் வார்த்தைகளின்படி நடக்கவில்லை. சாமுவேல் மனம் வருந்தி இரவெல்லாம் ஆண்டவரிடம் மன்றாடினார்.
சாமுவேல் இரவெல்லாம் மன்றாடுகிறார் மன வருந்தி. ஆனா தப்பு பண்ணது யாரு?
சவுல்.
சவுல் மன்னன். சாமுவேல் போய் செய்தியை தான் சொன்னார். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, அவனை மன்னன் ஆக்கியதுக்காக நான் வருந்துகிறேன். ஏன்னா நான் சொன்னதை கடைபிடிக்கல, நான் சொன்னது கீழ்ப்படியல. அப்ப என்ன நடக்குது? இப்ப சாமுவேல் சவுலிடம் போகிறார். போயிட்டு சவுல் உடனே பேசுறார் சாமுவேல் கிட்ட, பாத்தீங்களா ஆண்டவர் சொன்னதெல்லாம் நான் செஞ்சிட்டேன். 14வது வசனம்,
அதற்கு சாமுவேல், அப்படியானால்.
இல்ல அது 13வது வசனம்.
சாமுவேல் சவுலிடம் வந்தார். சவுல் அவரை நோக்கி, நீர் ஆண்டவரால் ஆசி பெற்றவர், ஆண்டவரின் வார்த்தையை நான் நிறைவேற்றி விட்டேன் என்றார்.
ஆண்டவருடைய வார்த்தையை நிறைவேற்றிட்டாராம். யாரு? எல்லாம் இங்கதான் இருக்கிறீங்களா?
சவுல்.
சவுல் சொல்றார், நான் ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேற்றிட்டேன். என்ன நிறைவேற்றினாரு? போயிட்டு அவங்களை எல்லாம் ஜெயிச்சிட்டாரு. ஆனால் ஆண்டவர் சொன்னது எல்லாத்தையும் நிறைவேற்றினாரா?
இல்லை.
இல்லை. ஆனா சாமுவேல் கிட்ட சொல்றாரு, நான் ஆண்டவர் சொன்னதை நிறைவேற்றி விட்டேன். அப்ப சாமுவேல் சொல்றாரு, அடுத்த வாக்கியம்
அப்படியானால் நான் கேட்கும் ஆடுகளின் ஒலியும் மாடுகளின் இரைச்சலும் என்ன என்று கேட்டார்.
கேட்கிறார். ஆண்டவர் என்ன சொன்னாரு? எல்லாத்தையும் அழிச்சிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. நீயும் சொல்ற எல்லாத்தையும் நான் செஞ்சிட்டேன்னு சொல்ற, ஆனா அங்க மாட்டு சத்தம் கேக்குது, ஆட்டு சத்தம் கேக்குது, அதெல்லாம் என்னது? ஏன்னா அதெல்லாம் எங்கிருந்து கொண்டு வந்தாங்க? ஜெயிச்சானே அந்த நாட்டில் அமெரிக்கர்களுடைய ஆடுகள் தான் அவை, அமெரிக்கர்களுடைய மாடுகள் தான் அவை. எல்லாத்தையும் அழிச்சிட்டு வா அப்படின்னா அதெல்லாம் கொண்டு வந்து இங்க கட்டி வச்சுட்டு பொய் சொல்லிட்டு இருக்கிற, நான் ஆண்டவருக்கு கீழ்ப்படினேன், ஆண்டுடைய வார்த்தை நான் கேட்டுட்டேன். அப்போ சாமுவேல் ஆண்டோடைய வார்த்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நீ ஒண்ணு இல்லாம இருந்த, நீ ஒண்ணுமே இல்லாம இருந்த, கடவுள் உன்னை அரசனாக வச்சார். ஆனால் இன்னைக்கு ஆண்டோடைய வார்த்தை நீ கீழ்ப்படியில, நீ அரசன் பதவியிலிருந்து இறங்குவாய். நீ அரச பதவியிலிருந்து உன்னை கடவுள் தூக்குவார். உன்னுடைய நாடு ரெண்டாக பிரிஞ்சு போகும். கடவுள் உன்னை அரச பதவியிலிருந்து இறக்குவார். மேன்மையான நிலையிலிருந்து ஒன்றுமில்லாத நிலைக்கு உன்னை ஆண்டவர் கீழே தள்ளுவார். கீழ்ப்படியாமையால் வரக்கூடிய தண்டனை, கீழ்ப்படியாதவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய தண்டனை. நீ மேலே இருந்தால் ஆண்டு உன்னை ஒன்றுமில்லாமல் ஆக்குவார்.
கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்களுக்கு நடக்கக்கூடிய தண்டனை உன்னை ஒன்றுமில்லாமல் ஆக்குவார். இன்னைக்கு வேண்டுமென்றால் நன்றாக இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் கடவுள் கை வச்சார் அப்படின்னா, கடவுள் உன்னை தண்டிக்க வேண்டும் நினைத்தார் என்றால், நீ அரசனாக இருந்தாலும் நீ மன்னனாக இருந்தாலும் பெரிய பதவியில் இருந்தாலும் ஒன்றுமில்லாமல் உன்னை ஆக்குவார். உனக்கு பதிலாக தாவீது அரசனாவான். பிரியமானவர்களே, அடுத்து ஆண்டவருடைய வார்த்தை சவுலுக்கு சொல்றாரு. கேட்கிற, ஏன்டா கொண்டு வந்த இந்த ஆடு மாடலை, ஏன் கொண்டு வந்த, எல்லாம் அடிச்சு தானே வர சொன்னாரு. அதுக்கு பதில் சொல்வாரு, என்னுடைய படை வீரர்கள் அதெல்லாம் கொண்டு வந்து உமக்கு பலி செலுத்தணும், உமக்கு பலியா ஒப்பு கொடுக்கணும்னு சொல்லி கடவுள் மேலேயே பழி போறாங்க. உமக்கு பலியா கொடுக்கறதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு சாமுவேல் சொல்றாரு, 22வது வசனம்,
ஆண்டவருக்கு அப்போது சாமுவேல் கூறியது, ஆண்டவருக்கு மகிழ்ச்சி தருவது எரி பலிகள் பிற பலிகள் செலுத்துவதா, அவரது குரலுக்கு கீழ்ப்படிவதா?
எது மகிழ்ச்சி கொடுக்க ஆண்டவருக்கு? நீ பலிகள் செலுத்துவதா, எரிபலிகள் செலுத்துவதா, ஆடு மாடுகள் எல்லாம் பலியாக ஒப்பு கொடுக்கிறதா, அது மகிழ்ச்சி கொடுக்குமா? ஆண்டவருடைய வார்த்தைக்கு, ஆண்டவருடைய வார்த்தை கேட்பதா? அடுத்த வாக்கியம்.
கீழ்ப்படிதல் பலியை விட சிறந்தது.
பிரியமானவர்களே, ரொம்ப முக்கியமான வார்த்தை, கீழ்ப்படிதல் பலியை விட சிறந்தது. கீழ்ப்படிதல் இந்த திருப்பலியை விட சிறந்தது. ஆண்டவருக்கு பணிந்து போவது, ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு வாழ்வது பலிகளை விட சிறந்தது. நீ கொடுக்கக்கூடிய காணிக்கைகளை விட சிறந்தது. கீழ்ப்படிதல் நீ கொடுக்கக்கூடிய எரிகிற மெழுகு திரிகளை விட சிறந்தது. கீழ்ப்படிதல் நீங்கள் போகக்கூடிய காணிக்கையை விட சிறந்தது. அடுத்த வாக்கியம்.
கீழ்ப்படிதல் ஆட்டுக்கிடாய்களின் கொழுப்பை விட மேலானது. கலகம் சூனியத்திற்கு நிகரான பாவம். முரட்டுத்தனம் சிலை வழிபாட்டுக்கு ஒப்பான குற்றம்.
பிரியமானவர்களே, கீழ்ப்படியாமல் இருப்பது முரட்டுத்தனம். நீ சொன்ன நான் கேட்டுணுமா? நீ சொன்ன நான் செய்யணுமா? நான் செய்ய மாட்டேன். கீழ்ப்படியாமை அது முரட்டுத்தனம். அந்த முரட்டுத்தனம் எதுக்கு சமமானதாம்?
சிலை வழிபாட்டு.
சிலை வழிபாட்டுக்கு சமமானது. சிலை வழிபாட்டுக்கு சமமானது. பிரியமான, எவ்வளவு பெரிய பாவம் பாருங்க, கீழ்ப்படியாமல் இருப்பது. கடவுளுக்கு மட்டுமல்ல, கடவுளுடைய ஸ்தானத்தில் இருந்து உங்களை வழி நடத்தக்கூடிய உங்களுடைய பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாமல் இருப்பதும், உங்களை வழி நடத்தக்கூடிய பெரியவர்களுக்கு கீழ்ப்படியாமல் இருப்பதும் சிலை வழிபாடு. சிலை வழிபாடு. ஆண்டுக்கு பிடிக்காத மிகப்பெரிய பாவம் சிலைகளை வழிபடுவது.
கீழ்ப்படியாமல் இருப்பது சிலை வழிபாட்டுக்கு சமம் அப்படின்னு சொல்றார். நாம் அது ரொம்ப மேலோட்டமாக எடுத்துக்கோம். கீழ்ப்படியாமல் பெரிய விஷயமா? அதை டிசிப்ளின் எடுத்துக்கிறோம். சிம்பிளி டிசிப்ளின். டிசிப்ளின் வேற, பாவம் வேற. ஆண்டவர் இது சின்னுன்னு சொல்றார், இது சிலை வழிபாட்டுக்கு சமம் சொல்றார். It is not only discipline. பாவம் கடவுளுக்கு பிடிக்காத காரியம் கீழ்ப்படியாமை. பிரியமானவர்களே, பல சமயத்துல கடவுளுக்கும் கீழ்ப்படிவதில்லை, நம்மோடு இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் நாம் கீழ்ப்படிவதில்லை. சிலை வழிபாட்டுக்கு சமம். ஆண்டவர் சவுலுடைய ஆட்சியை எடுத்துக்கொள்கிறார். நம்முடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய கீழ்ப்படியாமையால் போய்விடும். ஏதேன் தோட்டத்துல ரொம்ப ஜாலியா இருந்தார் ஆதாம். கீழ்ப்படியாமல் என்ன ஆச்சு? ஏதேன் தோட்டத்தை ஆண்டவர் எடுத்துக்கொண்டார். கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்வோம்.